ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான காரசாரமான ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். வாங்க சட்டுன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரைக்கு நான் எடுத்திருக்கிற மீன் வந்து ஜிலேபி, டேம் ஜிலேபி எடுத்திருக்கேன். ஒன்றரை கிலோ அளவில் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ட்ரையாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம போடுற மசாலாஸ்லாம் வந்து அந்த தண்ணியில் இறங்கி மீனில் பிடிக்காமல் போயிடும். இப்போ வந்து மசாலா சேர்த்திக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு ஸ்பூன் ஜீரக பவுடர் சேர்த்திக்கோங்க. மீனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க.
அடுத்ததாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டரை நிமிஷம் அளவுக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் சரி, மீனை வந்து கழுவுன உடனே நடுவில் கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற மசாலாஸ்லாம் வந்து உள்ளே வந்து அந்த ஃப்ளஷில் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நீங்கள் சமையல் கற்றுக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளான ஈஸியான குயிக்காக செய்யக்கூடிய டிஷ்ஷெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த மீனில் வந்து நம்ம கருவேப்பிலை வந்து சேர்க்க போகிறோம். கருவேப்பிலையோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதையும் மேலே தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் வந்து அந்த மசாலா வந்து மீனில் பிடிச்சி வரணும். அதோட உப்பெல்லாம் வந்து கரெக்டாக அதில் பிடிக்கணும். அதுக்காக ரெண்டரை மணி நேரம் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்தோம்னா அந்த மசாலாஸ் நல்லா இறங்கி மீன் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக காரசாரமாக இருக்கும். ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக மசாலா பிடிச்சிருக்கு. கீழே எங்கேயுமே விழுகாமல் பிடிச்சிருக்கு. அடுத்ததாக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீன் வறுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து மேலாப்பில் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீன் வந்து இதில் போட்டுடலாம். மீன் போடுறதுக்கு முன்னாடியே கல் நல்லா சூடாக இருக்கணும், எண்ணெயும் அதே மாதிரி சூடாக இருக்கணும். ஆனால் மீன் போட்ட உடனே நம்ம வந்து ஃப்ளேமை வந்து லோவில் வச்சிடணும். இல்லைன்னா மீன் சீக்கிரமாக வெளியே கருகிரும், உள்ளே வந்து வெந்திருக்காது. அதனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மீன் போட்ட உடனே ஃப்ளேமை வந்து லோவில் வச்சுருங்க. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நீங்கள் பக்கம் மாற்றி போட்டுருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக இருந்துச்சுன்னா நீங்கள் எத்தனை டைம் திருப்பி போட்டாலும் மீன் வந்து உடையாது. இப்போ பாருங்கள், சூப்பராக நல்ல கிறிஸ்பியாக ரெடி ஆகிட்டுருக்கு நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை. இந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் அடிமறிச்சு போட்டுருங்க. மறுபடியும் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்கு டூத் பிக்கை வச்சு லைட்டாக குத்தி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த மீன் சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.